கோவையில் உள்ள புக் ஸ்டாலில் மதுபோதையில் பணம் கேட்டு மிரட்டிய போலி நிருபரை போலீசார் கைது செய்தனர். kovai ஆவாரம்பாளையத்தைச் சேர்ந்தவர் பிரவீன். இவர் பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் புக் ஸ்டால் நடத்தி வருகிறார். இவர் நேற்று ஜூன் 7ஆம் தேதி வழக்கம் போல கடையில் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு மதுபோதையில் வந்த நபர் தான் நிருபர் என்றும் ரூபாய் 5000 வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு பிரவீன் தன்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று கூறியுள்ளார். அதற்கு அந்த நபர் பணம் தரவில்லை என்றால் உனது கடையில் தடை செய்யப்பட்ட குட்கா பதுக்கி விற்பதாக தனது நாளிதழில் எழுதிவிடுவேன் என்று தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரவீன் இதுகுறித்து ரேஸ்கோர்ஸ் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கடைக்காரரை மிரட்டிய நபரை காவல் நிலையம் அழைத்து சென்றனர். விசாரணையில் அந்த நபர் ரத்தினபுரி வஉசி வீதியைச் சேர்ந்த பிரபு என்பதும் அவர் போலி நிருபர் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பிரவீன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபுவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.